வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிராஜ் ராஜன். என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, படிப்பிற்கும் வேலைக்கும் சம்பந்தம் உண்டா, ஜாதகம் சொல்லுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பதிவுள்ள வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோட சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. பிஎஸ்எஸ் மட்டும் அப்லோடு. வாங்க, படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். படிப்பிற்கும் வேலைக்கும் சம்மந்தம் உண்டா, ஜாதகம் சொல்லுமா? இன்றைய சூழலில் பலரும் அவரவர் படித்த படிப்பிற்கு ஏற்ற தொழில் செய்வதே இல்லை. இதற்கு அவர்கள் பிறந்த நேரத்தின்படி கணிக்கப்பட்ட ஜாதகமும் ஒரு காரணமாகும். பொதுவாக லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்தாலோ அல்லது 10ஆம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்தாலோ படிப்பும் தொழிலும் ஒன்றாகவே இருக்கும். ஓகேவா? அதே போல ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று 10ஆம் இடத்தை பார்த்தாலும் கூட படிப்பும் தொழிலும் ஒன்றாக இருக்கும். 10ஆம் அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்துடன் ஏதேனும் ஒரு சம்பந்தம் பெற்றாலும் கூட படிப்பும் தொழிலும் ஒன்றாகவே இருக்கும். 5 மற்றும் 10 அதிபதிகள் கூடி நின்றால் கூட படிப்பும் தொழிலும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் கல்வி பலன் அளிக்காமல் போவது யாருக்கு? ஐந்தாம் அதிபதி 6, 8, 12இல் மறைந்தால் அல்லது வக்ரம் பெற்று அசுப கிரகங்களுடன் ராகு கேது போன்ற கிரகங்களுடன் சம்பந்தம் பெற்றால் அவர்கள் கற்ற கல்வி அவர்களுக்கு பயன் அளிக்காமல் கூட போய்விடும். இல்லையெனில் கற்ற கல்வி ஒன்றாகவும் பார்க்கும் வேலை ஒன்றாகவும் இப்படியாக கல்விக்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். ஐந்தாம் இடத்தில் அசுப கிரகங்கள் இருந்தாலும் ஐந்து குடையோன் வக்ரம் அல்லது நீசம் பெற்றாலும் கூட இதே நிலைதான். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பில் யாருக்கேனும் படித்த படிப்பிற்கும் வேலைக்கும் சம்பந்தம் இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா? இந்த அமைப்பில் இருந்தால் அது அப்படித்தான் இருக்கும். ஓகேவா? அதை புரிந்து கொண்டு வாழ்வியலில் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.